Baakiyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ஈஸ்வரி அடுத்த நாள் காலையில் எந்திரிக்கிறாங்க. பாக்கியான்னு சொன்னது அதை சொல்லுங்கன்றாங்க. நான் சொல்கிற ஸ்வீட்டு பலகாரம் எல்லாமே செஞ்சு வைக்கணும்னு சொன்னதும் என்னத்த சொல்கிறீங்க, ஸ்வீட்டு பலகாரமா எதுக்காகன்றாங்க. நான் சொன்னால் அதை செய் பாக்கியா, கேள்வியெல்லாம் கேட்காதன்றாங்க. சரி அத்தை செய்கிறேன்னு சொல்கிறாங்க. எழில் செழியன் வந்து என்னம்மா காலையிலேயே பாட்டி இவ்வளோ பரபரப்பாக இருக்காங்க, என்ன விஷயமா இருக்குன்னு கேட்குறாங்க. அதுதான் தெரியலையேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. தாத்தா வந்து ஈஸ்வரி எல்லா நாளும் இல்லாத திருநாளா இன்னைக்கே இவ்வளோ பரபரப்பாக இருக்கேன்றாங்க. எல்லா விஷயம் இருக்குங்கன்றாங்க. முதல்ல என்ன விஷயம்னு சொல்லுங்கன்னதும் இனியா இங்கே வான்னு சொல்லிட்டு இனியாவுக்கு அழகாக ஒரு ஆஃப் சாரி எடுத்து இதை நீ கட்டிட்டு வான்னு சொல்கிறாங்க. உடனே பாக்கியாவுக்கு சந்தேகம் வந்துடுது. அத்தை முதல்ல என்ன விஷயம்னு சொல்லுங்க, இனியாவை எதுக்காக ஆஃப் சாரி கட்ட சொல்றீங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்கே பார், எல்லாம் உங்ககிட்ட சொல்லிட்டெல்லாம் இருக்க முடியாது. என்னுடைய பேரன் பேத்திக்கு என்ன செய்யணும்னு நான் ஆசைப்பட்டு அழகு பார்க்கறனோ அதை நான் செய்ய போறேன், இதுல உனக்கு என்ன பிரச்சனைன்றாங்க. உடனே தாத்தா கோவப்பட்டு கேட்டதும் இனியாவை இன்னைக்கு பொண்ணு பார்க்க வராங்கன்னு சொன்னதும் பாக்கியா பயங்கர ஷாக் ஆகுறாங்க. வீட்டில் இருக்க எல்லாருமே ரொம்ப ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. இனி வர போற எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுது வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.